Hi friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா oppo, Realme, Vivo இந்த மொபைல்ஸ்லாம் MRT dongle, UMT dongle and இன்னும் வந்து UFI dongle, அந்த மாதிரி டாங்கிள்ஸ் நிறைய இருக்குது. அது மூலியமாக தான் அன்லாக் பண்ண முடியும். இதே ரெட்மி டிவைசஸ் வந்து நார்மலாக hard reset பண்ண முடியும். ஆனால் விவோ, oppo இந்த மொபைல்ஸ்லாம் வந்து டாங்கிள்ஸ் மூலியமாக தான் அன்லாக் பண்ண முடியும். அப்படி oppo mobiles வந்து அன்லாக் பண்ண முடியலன்னா ஃப்ளாஷ் மட்டும் தான் பண்ண முடியும். ஃப்ளாஷ் பண்ணால் மட்டும் தான் எடுக்க முடியும். அதுவுமே சர்வீஸ் சென்டர் டூல் மூலியமாக தான் பண்ண முடியும். இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறோன்னா oppo A83 இந்த மொபைலை வந்து லாக் ஆகிடுச்சு. இது வந்து எப்படி அன்லாக் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அது எப்படி அது வந்து பண்ண போகிறது நம்ம MRT dongle மூலியமாக தான் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை கண்டினியூஸாக பாருங்கள். அப்போ தான் வந்து oppo மொபைல்ஸ்லாம் எப்படி அன்லாக் பண்ணுறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சிக்க முடியும். மிஸ் பண்ணாமல் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய நுணுக்கங்கள் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோ பாருங்கள். சரி வாங்க, எப்படி oppo A83 unlock பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
இது oppo A83. இது வந்து லாக் பண்ணிட்டாங்க. இது எப்படி அன்லாக் பண்ணுறது, எப்படி hard reset பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். நார்மலாக இந்த oppo mobile, Vivo மொபைலை hard reset பண்ண முடியாது, அதுக்கான சப்போர்ட் இல்லை. இது MRT dongle மூலிமா மட்டும்தான் பண்ணுறோம். எப்படி இதோட மாடல் நம்பர் பார்க்குறதுனா கேமரா ஓப்பன் பண்ணிக்கலாம். அப்படியே ஒரு ஸ்னாப் எடுத்து அந்த ஸ்னாப் ஓப்பன் பண்ணிக்கலாம். அந்த பிக்சர் கிளிக் பண்ணிக்கிட்டு அந்த ஐ பட்டன் அழுத்திக்கிட்டிங்கன்னா oppo Vivo மொபைலில் அதோட என்ன டிவைஸுங்கிறத காமிச்சிடும். Oppo 83 2018. Okay, இப்போ இந்த மொபைலை வந்து ஆஃப் பண்ணிப்போம். இப்போ இந்த மொபைலை ஆஃப் பண்ணிட்டு அப்புறம் நாம் என்ன பண்ண போகிறோன்னா இதோட டோரெல்லாம் ஓப்பன் பண்ணி போர்டையும் வெளியே எடுத்து தான் பண்ண போகிறோம். இதுக்கு பண்ணுறதுக்கு MRT key, MRT dongle இது மூலியமாக தான் பண்ண போகிறோம். இந்த அன்லாக் பண்ணுறது MRT dongle மூலியமாக தான் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ பேக் டோரை கழட்டிக்கலாம். அதுக்கு முன்னாடி சிம் ட்ரே இருக்கும். சிம் ட்ரே எடுத்தால் தான் பேக் டோரையே கழட்ட முடியும். சிம் ட்ரேவை எஜெக்ட் பண்ணி எடுத்துட்றேன். இப்போ பேக் டோரை கழட்டுறதை கரெக்டாக அக்யூரேட்டாக பார்த்துக்கோங்க. எந்த ஒரு மொபைல்லையும் பேக் டோரை கழட்டுறது ரொம்ப கடினமாக தான் இருக்கும். அப்படி நீங்கள் பேக் டோரை கழட்டுறதா இருந்தால் அந்த சிம் ட்ரே கேப் வரும், நல்லா பார்த்துக்கோங்க. அந்த சிம் ட்ரே கேப்புக்கு மேலே அந்த ஓப்பனில் லைட்டாக நகர்த்து விட்டுக்கோங்க. ரொம்ப ஹார்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அந்த சிம் ட்ரே இருக்கிற இடம் டேமேஜ் ஆகிவிடும். அந்த கேப்பில் விட்டு மட்டும்தான் இந்த பேக் டோரை கழட்டுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். மற்றபடி வேறு எங்கே நகர்த்து விட்டிங்கனாலும் விடுறது கஷ்டமாக இருக்கும். ஓகே, ஓப்பன் பண்ணியாச்சு. நீங்கள் மற்ற மொபைல் ஓப்பன் பண்ணுங்கள பேக் டோர் கழட்டக்கல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஃபிங்கர் பிரிண்ட் இருக்கும், அதனால தான் இதில் இல்லை. ஓகே, இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஸ்க்ரூஸை கழட்டுற மாதிரி இருக்கும். எல்லா ஸ்க்ரூவையும் கழட்டிக்கிறேன் நான்.
ஓகே, அந்த பிளேட் எடுத்துடலாம். பிளேட் எடுக்கிறதுக்கு அதிகம் டியூசர் யூஸ் பண்ணுங்கள். ஓகே, எடுத்தாச்சு ஒரு பிளேட்டு. இன்னொரு பிளேட் இருக்குது அடியிலேயே, அதையும் எடுத்துடலாம். இப்போ எல்லாத்தையும் கேர்ஃபுல்லாக கழட்டி விடுங்க. Okay, display strip and battery strip and CC போர்டுக்கான strip எல்லாத்தையுமே கழட்டி விட்டேன். இப்போ வந்து மேலே இருக்கிற ஸ்க்ரூ எல்லாத்தையும் கழட்டிக்கலாம். ஓகே, கழட்டியாச்சு. அந்த மேலே இருக்கிற பிளேட்டை எடுக்கிறதுனா டியூசரில் யூஸ் பண்ணுங்கள். இப்போ வந்து போர்டை வெளியே எடுக்கணும். போர்டு வெளியே எடுக்கிறதுக்கு முன்னாடி கேர்ஃபுல்லாக நெட்வொர்க் கேபிள்லாம் கழட்டி விட்டுருதான்னு பாருங்கள். இதில் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன், நெட்வொர்க் கேபிள் சரியாக கழட்டி விடலை, அதனால் சரியாக போர்டு வரல. இப்போ நெட்வொர்க் கேபிளை கழட்டி விடணும். பாருங்கள், நான் நெட்வொர்க் கேபிள் கழட்டி விடாமல் இருக்குது, அதனால் வந்து போர்டு வந்து வெளியே வர மாட்டேங்குது. இப்போ இந்த நெட்வொர்க் கேபிளையும் டியூசர் மூலிமா தான் கழட்டி விடணும். ஓகே, கழட்டி விட்டுட்டேன். இப்போ போர்டு ஈஸியாக வெளியே வந்துருச்சு. இப்போ போர்டுக்கு பின்னாடி நம்ம திருப்பி அது எங்கே இருக்குன்னா இந்த பாயிண்ட்டு அது பாருங்கள், நான் அந்த இது ஸ்டிக்கரை கிழிச்சாதான், அந்த லேபிளை கிழிச்சா மட்டும்தான் அந்த EDL point test பாயிண்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு மொபைலுக்கும் ஒரு ஒரு மாதிரி இடத்துல டெஸ்ட் பாயிண்ட் இருக்கும். 83க்கு நான் காட்டுறது தான் டெஸ்ட் பாயிண்ட் அண்ட் EDL பாயிண்ட்னு சொல்லலாம். இது அந்த ஸ்டிக்கரை பிரிச்சுட்டு அந்த ஈஸ்டிங் லேபிள்னு சொல்லுவாங்க. ஏன்னா CPU மேலே ஈஸ்டிங் லேபிள் இருக்கும். ஏன்னா ஹீட் ஆகிறத கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணுறதுக்காக தான் அது கொடுத்துருக்காங்க. ஓகே, அந்த ஈஸ்டிங் லேபிள் எடுத்துடலாம். ஸ்டிக்கர் எடுத்துட்டேன். இன்னொன்றையும் இருக்குது, அதையும் எடுத்துடலாம். மெயினாக CPU பக்கத்தால் தான் நம்மளுக்கு test point and EDL point இருக்கும். நான் காட்டுற பாருங்கள், மீடியாடெக் CPU இது. அதுக்கு மேலேயே அந்த EDL test point இருக்கும். அதனால் செப்பரேட்டாக டீட்டெயிலாக காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு ஒரு மொபைல்லையும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். இந்த ஒரு மெட்டீரியல் இருக்கிறதால தான் நம்ம ஃப்ரண்ட்டில் நம்ம டெஸ்ட் பாயிண்ட் அடிக்கணும். டெஸ்ட் பாயிண்ட் அடிக்கிறதுக்கு ரொம்ப இடைஞ்சலாக இருக்கும். நான் டெஸ்ட் பாயிண்ட் அடித்து காமிச்சிடுறேன். இதுக்கு பிளேட்டை கட் பண்ணி தான் எடுத்தாகணும். இப்போ இது என்ன பண்ணோம்னா ஒரு சைடு லைன் அடிச்சுக்கிட்டு ஒரு சைடில் வந்து கிரவுண்டில் ஷார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா ஒரு சைடு அந்த மெட்டீரியல் அடிச்சிருக்கேன், அது மட்டும் இல்லாமல் இன்னொரு சைடு வந்து கிரவுண்டில் ஷார்ட் பண்ணால் மட்டும்தான் சாஃப்ட்வேர் கனெக்ட் ஆகும். ஓகே, இப்போ வந்து ஜஸ்ட்டு எதனாச்சும் ஷார்ட் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கலாம். ஏன்னா கட் பண்ணியிருக்கோம் பிளேட்டை. இப்போ மொபைலை வந்து பிளேட்டை அதில் உட்கார வச்சுட்டு பேட்ரி அண்டு ஸ்டிப்லாம் போட்டுக்கலாம். சும்மா நார்மலாக போட்டுக்கிட்டால் போதும். சிசி போர்டுக்கான ஸ்டிப்பும் பேட்ரி கனெக்டரும் மெயினாக இருந்தால் போதும். அது மட்டும் இல்லாமல் தேவைன்னா டிஸ்பிளே கனெக்டரும் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டுக்கிட்டாச்சு. சும்மா அப்டேட் இருக்குது போர்டு. இப்போ பேட்ரி முக்கியமாக போட்டுக்கணும். பேட்ரி போட்டால் தான் சப்ளைவே டிரான்ஸ்மிஷன் ஆகும். ஆனால் குவால்காம் சிபியூக்கு பேட்டரி கனெக்ஷன் தேவையில்ல. ஆனால் வந்து MTK சிபிக்கு பேட்டரி கனெக்ஷன் வரும். ஓகே, இப்போ லேப்டாப்பில் oppo டேப்பை ஓப்பன் பண்ணிக்கிட்டேன் MRT டாங்கலில். இப்போ இதில் மாடல் சூஸ் பண்ணணும். A83 Oppo அதை செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டேன். கீழே ஃபார்மேட்டுன்னு இருக்கும், அதை கொடுத்துட்டு ஜஸ்ட்டு கீழே ஸ்டார்ட் கொடுத்துட்றேன். இப்போ வந்து மொபைலை கனெக்ட் பண்ணணும். நான் வந்து அந்த இன்னொரு சைடு இருக்கிறத வந்து கிரவுண்டில் ஷார்ட் பண்ணுறேன். ஷார்ட் பண்ணி கிரவுண்டில் அழுத்திக்கிட்டு எனிமோர் பிளேட்டில் நீங்கள் அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு ஜஸ்ட்டு வந்து USB கேபிளை கனெக்ட் பண்ண உடனே நீங்கள் அந்த கிரவுண்டில் ஷார்ட் பண்ணுறத உடனே எடுத்து விட்டுறணும். கனெக்ட் ஆன உடனே. ஓகே, எடுத்து விட்டுட்டேன். இப்போ வந்து லேபில் கனெக்ட் ஆகி ஓட ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து FRP எல்லாத்தையுமே இதே ஆட்டோமேட்டிக்காக கிளியர் பண்ணி விட்டுரும். கூகுள் ஐடி பாஸ்வேர்டு எதுவுமே கேட்காது. டோட்டலாக மொபைலு யூசர் டேட்டா எல்லாமே அழிஞ்சிரும். அழிஞ்சிட்டு மொபைல் அன்லாக் ஆகிடும். மொத்தமாக எதுவுமே இருக்காது மொபைலில், டேட்டாஸ் எல்லாமே அழிஞ்சிடும். ஓகே, கம்ப்ளீட் ஆகிடுச்சு, ஆல் டன். இப்போ வந்து நம்ம மொபைலை ஆன் பண்ணி பார்த்துக்கலாம். பேட்டரியை கழட்டிட்டு போட்டு பேட்டரி ஸ்டிப்பை கழட்டிக்கிறேன், போட்டுக்கிறேன். இப்போ மொபைலை ஆன் பண்ணலாம். இந்த இடத்துல பவர் ஸ்டிப் வரும், அதனால் கொஞ்சம் அழுத்திக்கணும். அழுத்தினா தான் பவர் ஸ்டிப்பில் வந்து அதில் டச் ஆகும். ஓகே, அழுத்திக்கிட்டு இப்போ பவர் பட்டனை லாங் ப்ரெஸ் பண்ணுறேன். இதில் ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டீங்கன்னா கூட போர்டு வந்து டெட் ஆகிடும், வேறு மெட்டீரியல் ஸ்டார்ட் பண்ணிட்டா. ஓகே, oppo ஆன் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் சிம்பிள் செட்டப்ஸ் தான் பண்ணுற மாதிரி இருக்கும். மொபைலை கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், மொபைல் ஆன் ஆகிறதுக்கு டைம் எடுக்கும். எல்லாம் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணியிருக்கேன். ஓகே, ஆன் ஆயிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட் ஆப்ஷன் தான் ஃபஸ்ட்டு செட்டப் பண்ணுற மாதிரி தான் எல்லாமே நீங்களும் பண்ணிக்காங்க.
Hold me close till I get up. Time is barely on our side.
Okay, இப்போ வந்து உள்ளே வந்துருச்சு, மொபைலு அன்லாக் ஆகிடுச்சு, எல்லா டேட்டாஸுமே எரேஸ் ஆகிடுச்சு, FRPயும் இல்லை. இப்போ வந்து செட்டிங் போயிட்டு எபோட் போய் காட்டுறேன்.
And love is all we'll ever trust.
இதில் பாருங்கள், இதுதான் மாடல் நம்பர், மெயினான சீரீஸான மாடல் நம்பர் oppo A83 2018 CPH அப்படிங்கிறது தான் மாடல் மெயினு. இப்போ வந்து எல்லாத்தையும் கழட்டி விட்டு போர்டை கரெக்டாக வச்சு ஃபிட் பண்ணணும். இப்போ போர்டை எடுத்துகிட்டு அந்த ஷார்ட் பண்ண வந்து லைனை கட் பண்ணி விடணும். ஜம்பரை கரெக்டாக எடுத்து விடுங்க. கரெக்டாக எடுத்து விட்டுடணும். ரொம்ப ஹார்டாலாம் ஜம்பர் அடிக்கக்கூடாது, லைட்டாக தான் அடிக்கணும். அடிச்சுட்டாச்சு. ஓகே, அந்த ஈஸ்டிங் லேபிளை அது மேலேயே வச்சு எடுத்து ஃபிட் பண்ணிவிட்டு இப்போ வந்து மொபைல் எடுத்து பேக் பண்ண போகிறோம். அந்த கட் பண்ண பிளேட்டை தூக்கிட்டு இருக்குங்க அப்படின்னு கூட கேட்பீங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாமே கிரவுண்ட் லைன் தான். மெட்டீரியல் அந்த தான் எல்லாம் வந்து லைன் வரும், பவர் லைன் இந்த ப்ளஸ் லைன் வரும். இது வந்து கிரவுண்ட் லைனுங்கிறதுனால இப்போ எடுத்து வச்சு எல்லாத்தையும் பேக் பண்ணிக்கலாம். ஸ்க்ரூ போட்டு எல்லாம் பேக் பண்ணி டோர் போட்டு மொபைல் ஆன் பண்ணி ப்ராப்பராக யூஸ் பண்ண முடியும். இதுக்கு மேலே
இந்த மாதிரி oppo vivo mobile unlock பண்ணும்போது கண்டிப்பாக வந்து சாஃப்ட்வேர் விஷன் அதிகமாக இருந்தால் எப்படி இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த மாதிரி மெத்தடில் தான் பண்ண முடியும். சாஃப்ட்வேர் விஷன் வந்து ஒரு 5.5 6 அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஈஸியாக சுலபமாகவே எடுத்துக்க முடியும். ஏன்னா சாஃப்ட்வேர் பாக்ஸஸில் ஈஸியாக சுலபமாயிரும். ஆனால் சாஃப்ட்வேர் விஷன் அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி தான் டெஸ்ட் பாயிண்ட் EDL point மூலியமாக தான் அன்லாக் பண்ண முடியும். இந்த மாதிரி மேலும் வீடியோக்கள் வேணும்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. இது மட்டும் இல்லாமல் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். கார்டு தரேன், ஐ பட்டன் பிளேலிஸ்ட்டு கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி அழுத்தி பார்த்தா இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி நான் போகிற ஒரு ஒரு வீடியோஸும் உங்களோட இருக்கும். Okay, bye bye.